சிறப்பு வழியின் தமிழ்நாடு ஆலயங்கள் எங்க இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜஸ்டிஸ் சுப்பிரமணியம் அவர்கள், எனக்கு நினைவு தான் சொல்றேன், ரிட் பெட்டிஷன் ஆயிரத்தி எழுநூறு நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சிறப்பு வழிபாட கூடாதுன்ட்டு ஸ்கிராப் பண்ணிட்டார், எடுத்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எந்த ஆலயங்களும் தமிழ்நாட்டில் சிறப்பு வழிபாடே கிடையாது, விஐபி தரிசனம் கிடையாது. எங்க எங்க விஐபி தரிசனம் இருக்குன்னா விஐபி தரிசனக்காக உட்காந்துருந்தேன்னு சொல்றாங்க. பாஜக தலை பொய் பித்தலாட்டம் பண்றதெல்லாம் அவங்களுக்கு நிகர் அவங்க தான். இதுல பாருங்க, ப்ரூவ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஏங்க எங்களுக்கு என்னுடைய தொகுதியில் இருக்க கோவில், எங்க தொகுதியில் எவ்வளவு இப்ப வல்லக்கோட்டை முருகன் கோவில், குன்றத்தூர் முருகன் கோவில், ஆதிகேச பெருமாள் கோவில், எவ்வளவு கோவில் இருக்கு, ஏராளமான கோவில்கள் இருக்கு. எனக்கு தெரியாது. நாளைக்கு ஈவன் முதலமைச்சரே வந்தா கூட சிறப்பு வழிபாடு கிடையாது, சிறப்பு தரிசனன்றதே கிடையாது அங்க. விஐபி தரிசனம் உச்ச நீதிமன்றத்தால் உயர் நீதிமன்றத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முடிச்சு வைக்கப்பட்டது. இந்த அம்மா கூட சிறப்பு வழிபாடு செஞ்சிருக்கலாம். அன்னைக்கு எல்லா அதிகாரியும் அவங்க பின்னாடி தான் இருந்தாங்க, என்ன அனாதையா விட்டுட்டு, அது வேற. ஆனா பொய் பேசுறதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கு. நான் எங்க தொகுதியில வந்திருக்காங்க ஒரு பெண்மணி, ரைட், எங்க தலைவருடைய மக வேற. நான் வந்து நல்லா கையெடுத்து கும்பிட்டு எல்லாரும் கவனிச்சிங்கன்னு சொன்னேன். ஏதாவது ஒரு சின்ன குறை வச்சோமா? ஆனா குறை ஏற்பட்டது எனக்கு மட்டும்தான். நான் அதையும் சொன்ன மன்னிச்சிட்டேன், அது என்னோட முடியட்டும், இது தொடர வேண்டாம், அந்த அதிகாரிகளையும் யாரையும் வந்து நீங்க இது பண்ண வேண்டாம், தண்டனை கொடுக்க வேண்டாம், நான் விட்டுட்டேன். நான் நான் பெருந்தன்மையா இருக்கணே, பாஜக தலைவருக்கு அந்த பெருந்தன்மை வேணும்ல. அஃபெக்ட் ஆனவன் நான் தானே. என் தொகுதியில என்னுடைய இடத்துல இருக்க கோவில், என் கிராம கோவில்ல வந்து மேலே வரைச்சு மரியாதையோடு அனுப்புறல நாங்க எல்லாம். ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துச்சா எவ்வளவு பெருமைக்குரியவர்கள் காங்கிரஸ்காரர்கள். இது மாதிரி கொச்சைப்படுத்தி பேசுறதுன்னா சிறப்பு தரிசனம் எங்க இருக்கு? ஜஸ்டிஸ் சுப்பிரமணியத்தை போய் கேட்க சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் தான் வந்து ரிட் பெட்டிஷன் நம்பர் ஆயிரத்தி எழுநூறு படிக்க சொல்லுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.